Welcome to spoken English class. இந்த வீடியோவில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். நீங்கள் எத்தனை மணிக்கு திரும்பி வருவீங்க அப்படின்னு கேட்போம். நீ எத்தனை மணிக்கு திரும்பி வருவ அப்படின்னு கேட்போம். அதுக்கு இங்கிலீஷில் what time will you be back? What time will you be back? அவர் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு he is not at home. He is not at home. எனக்கு அவளோட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு I don't want to talk to her. I don't want to talk to her. நான் என்ன சொன்னேன்? What did I say? நான் என்ன சொன்னேன்? What did I say? தேவைப்பட்டா நான் அங்கே வர்றேன் அப்படின்னு சொல்லுவோம். I will come there if needed. I will come there if needed. தேவைப்பட்டால் நான் அங்கே வருகிறேன். எனக்கு எரிச்சலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம். I felt irritated. I felt irritated. Irritate எரிச்சல். ஓரளவுக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்றதுக்கு I understand to some extent. I understand அப்படின்னா எனக்கு புரிந்தது. டு சம் எக்ஸ்டென்ட் ஓரளவுக்கு. இவ்வளவு நேரமாவா அப்படின்னு கேட்கறதுக்கு all this while. All this while. அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இதை இங்கிலீஷில் I am not responsible for that அப்படின்னு சொல்லுவோம். I am not responsible for that. தாமதமாக வந்ததற்கு மன்னிக்கவும். லேட்டாக வந்ததுக்கு மன்னிக்கவும். Sorry for being late. Sorry for being late. தவிர்க்க முடியலை. என்னால் தவிர்க்க முடியலை. I couldn't avoid. I couldn't avoid. சுத்தமாக மறந்துட்டேன். I completely forgot. I completely forgot. Forgot, I ஃபர்காட்னா நான் மறந்துட்டேன். I completely forgot அப்படின்னா சுத்தமாக நான் மறந்துட்டேன். இப்போது இந்த வீடியோவில் பார்த்த வாக்கியங்கள்லேருந்து ஒரு சின்ன டெஸ்ட். எனக்கு எரிச்சலாக இருந்தது, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அவர் வீட்டில் இல்லை, நீங்கள் எத்தனை மணிக்கு திரும்பி வருவீங்க? இந்த வாக்கியங்களை நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் சொல்லி பாருங்கள். கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.